எங்கள் அப்பா அடிக்கடி ஒன்று சொல்வாருங்க, யார் என்னன்னு தெரிஞ்சுக்காம யாரும் வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு. நம்ம கிட்ட காசு பணம் இருக்கிற வரைக்கும் தான் யாராக இருந்தாலும் நம்மள தேடி வருவாங்க. அதே காசு பணம் வந்துட்டா மாறிட்டு போகிற மனுஷங்களும் இருக்காங்க. நீ நீயா இருக்கியா, உனக்கு நீ உண்மையா இருக்கியா, அவ்வளோதான். அப்போ சொல்லும் போது எனக்கு அதோட அர்த்தம் எனக்கு என்னன்னு புரியல. இப்போ எங்கள் அப்பா இல்லை, அதோட அர்த்தம் கேளுங்க.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். kannainambathy உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.